السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأتباعه أجمعين. يا محي الدين قاتل حزب الشيطان، يا محي الدين أيد عباد الرحمن رضي الله تعالى عنك. قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தில் நம் உயிரினும் மேலான உத்தம திருநபி கண்மணி கருவிழி கல்புக்கனி ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்புகழை வசனத்திலும் மௌலிது ஷரீஃபிலும் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். allah அவர்களுடைய துஆவை பற்றி, பெருமானார் அவர்களுடைய பல்வேறு செயல்பாடுகள் உள்ளன. ஆனா அவங்களுடைய துஆவை பற்றி allah quran இலே சொல்லும் போது சொல்கிறான், ஓ மூமின்களே, நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செய்கின்ற துஆக்களை போல் என்னுடைய நபியின் துஆவல்ல. அந்த துஆவை நான் கபூல் செய்வேன். அவர்கள் என்ன துஆ செய்தாலும் கபூல் செய்வேன். உங்களுடைய துஆவை போன்று சாதாரண துஆவல்ல நபியினுடைய துஆ என்று allah ஜல்லஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவது நமக்கெல்லாம் தெரியும். அந்த ஆயத்தை தான் மேலே ஓதினேன். அதே நேரத்தில் ஒரு முறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மூன்று கோரிக்கையை வைத்தார்கள். அதுல ரெண்டு கோரிக்கையை நிறைவேற்றினா ஒரு கோரிக்கையை நிறைவேற்றல. அப்ப உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும், ஏன் இந்த துஆவை allah நிறைவேற்றாமல் விட்டான் என்று. இந்த விஷயம் திர்மிதி ஷரீஃபில் வருகிறது. ஹஜரத் ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, சல்லா பினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்தன் பார்த்தாலஹா. ஒரு முறை எங்களுக்கு பகல் நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நீண்ட நேரம் தொழுகை நடத்தினார்கள். அவங்களுடைய கியாமம், ருக்கு, இஅ்திதால், சஜிதா, அத்தஹியாத்து எல்லாம் ரொம்ப நேரம் ஓடிச்சு. அப்ப தொழுகை முடிஞ்ச உடனே கேட்டோம், யார தொழுதா, என்றும் இல்லாமல் இன்று தாங்கள் மிக நீண்ட நெடிய நேரம் தொழுதீர்களே, என்ன காரணம்னு கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆதிஹி ஸலாத்து ரகுபத்தின் ஒரு ரகுபத்தின், இந்த தொழுகை இருக்கிறது இது ஆதரவு மற்றும் அச்சத்தின் இடையிலே ஏற்பட்ட தொழுகையாகும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸில் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பகல் நேரத்துல ஒரு முறை நீண்ட நேரம் ரசூலுல்லாஹ் தொழ வச்சாங்க. ஆனா தஹஜ்ஜத் என்பதை அவர்கள் அடிக்கடி என்ன செய்வார்கள், வீட்டுல நின்று தொழுகும் போது மிக மிக நீண்ட நேரம் அவர்கள் தினசரி தொழுவாங்க, பலமுறை தொழுவாங்க, ஒரு சில நேரத்தை தவிர. எந்த அளவுக்குன்னா allah சொன்னா, தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லித்தஷ்கா, ஓ தாஹா அவர்களே, உங்களை இப்படி கஷ்டப்படுத்துவதற்காக நான் அதற்காகவா குர்ஆனை இறக்கினேன் என்று சொன்னான். நீங்க இவ்வளவு நீண்ட நேரம் தொழுது உங்களுடைய கால்களெல்லாம் வீங்கி போகின்றனவே என்று allah சொன்னான். நம்ம எல்லாம் allah தொழுங்கன்னு சொல்றான். ரசூல் எல்லாம் ரொம்ப தொழுகும் போது நீங்க இப்படி தொழாதீங்கன்னு allah சொல்றான். தலம்து சுன்னத்தமன் அஹியப் தலாம இலா அனிஷ்ட கது கதமா துர்ரம் வரமி. பெருமானார் அந்த எந்த அளவுக்கு இரவில தொழுவார்கள் என்றால் அவர்களுடைய கால்களெல்லாம் வீங்கி வலி ஏற்படும் ரணமாகும் என்று இமாமுனா பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி புர்தா ஷரீஃபிலே பாடுவதை நாம் அடிக்கடி ஒவ்வொரு ஜும்மா நாளிலும் ஓதுகிறோம் இல்லையா? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவிலே அவங்க நீண்ட நேரம் நின்று தொழுவார்கள். ஆனா மேலே சொன்ன ஹதீஸ்ல பகலிலே ஒரு முறை நீண்ட நேரம் நின்று தொழுதார்கள். அதைத்தான் சஹாபிகள் கேட்கறாங்க, ஜமாத்தோடு தொழுதாங்க. யார சொல்லுதா, இன்றும் இல்லாமல் நீங்கள் அதிக நேரம் நின்று தொழுகிறீர்களே, எல்லா உறுப்புகளையும் அதாவது ஏத்திதால் சுஜூது அத்தையாத் எல்லாவற்றையும் நீட்டிய காரணம் என்ன என்று கேட்கும்போது, இது சலாத்து ரகபத்தும் ரகபத்தும், ஆதரவு வைத்தல் மற்றும் அச்சம் ஆகியவற்றின் இடையிலே இருக்கின்ற தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா கருத்து என்ன? கியாம நாளில் என்னுடைய உம்மத்தை allah தஆலா மன்னித்து விடுவான் என்ற ஆதரவு எனக்கு இருந்தது. அதே நேரத்தில் என்னுடைய உம்மத்துமார்களை தண்டித்து விடுவானோ என்ற பயமும் எனக்கு இருந்தது. ஆதரவும் அச்சம் இந்த ரெண்டுக்கும் இடையிலே நான் தொழுது கொண்டிருந்தேன். allah மன்னிச்சிருவான் மன்னிச்சிருவான் என்ற மேலெண்ணம் எனக்கு இருந்தது. இல்ல allah குற்றம் பிடித்து விட்டால் என்ன செய்வது, என்னுடைய உம்மத்துமார்கள் காப்பாற்றப்பட வேண்டுமே என்ற அச்சமும் எனக்கு இருந்தது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆதரவு அச்சம் இந்த ரெண்டுக்கும் இடையில இன்னைக்கு நான் தொழுதேன். எனவே தொழுகையை நீண்டெடுத்து என்னுடைய உம்மத்துமார்களுக்காக அல்லாஹ்விடத்துல நான் மூணு வகையான துவாவையும் செய்தேன். இந்த தொழுகையில மூணு துவாவில ரெண்டு துவாவை allah கபூல் செய்தான், ஒரு துவாவை allah தாலா தடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. கபூல் செய்யலன்னு சொல்லல, ஒரு துவாவை allah தாலா இதை கேட்க வேணாம்னு தடுத்துட்டான். ஒயின்னி சால்துல்லா தலாத்தன் ஆய்த்தானி இத்தனை மூணுல ரெண்டு allah தாலா எனக்கு தந்தான். ஒரு விஷயத்த மன வாஹிதத்தன் ஒரு விஷயத்த allah மறுத்துட்டாங்க. சரி, நான் கேட்க முனைந்த மூணு விஷயம் என்ன? ஒண்ணு, allah யுஹ்லிக உம்மத்தி அலா சனத்தில், என்னுடைய உம்மத்துமார்களை allah தாலா பஞ்சத்தை கொண்டு கடுமையான பொருளாதார நெருக்கடி பஞ்சம் ஆகியவற்றின் மூலம் இந்த உம்மத்தை பூரா allah தாலா அழித்து விடக்கூடாது அப்படின்னு நான் கேட்டேன். allah தாலா அப்படியெல்லாம் ஆகாது என்று என்னுடைய துவாவை ஏற்றுக்கொண்டார். இன்னொரு துவா என்னன்னா, allah யுசல்லித்து அலைஹிம் அதுவும் என் கைரியும், என்னுடைய உம்மத்துமார்களுக்கு இறைவா muslim அல்லாத எதிரிகளை, பரம விரோதிகளை, கொல்லாதவர்களை, கொடிய பகைவர்களை சாட்டி நீ அவர்களை எல்லாம் அழித்து விடாதே.
என்று நான் துஆ செய்தேன். அப்ப allah ஜல்லஷானஹு வ தஆலா அந்த துஆவையும் ஏற்றுக்கொண்டான். ஒரு சில ஊர்களில், ஒரு சில நாடுகளில் சில குற்றவாளிகள், பொல்லாதவர்கள், கொடிய வஞ்சகர்கள், கருணைதர் குரலை அறியாத மூடர்கள், பூ உலகம் அதன் மீது மறையோர் உரைத்தபடி பொருந்திடவாத வீணர்கள், இறைவனுக்கு அடிக்கடி எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ்வின் எதிரிகள் ஆட்சி செய்வார்கள். அது ஒரு சில இடங்கள், ஒரு சில நாடுகளில். உலகம் பூரா அப்படி நடக்காது. உலகம் பூரா அப்படி நடந்தா என்ன ஆகும் தெரியுமா? உலகத்துல ஒரு முஸ்லீம் கூட தப்ப முடியாது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது போன்ற கொடும் ஆட்சியாளர்கள் வந்து, கொடுங்கோலர்கள் வந்து என்னுடைய உம்மத்துமார்கள் அடியோடு இல்லாமல் ஆகிவிடக் கூடாது இறைவா என்று துஆ செய்த போது அல்லாஹ் தஆலா அதையும் ஏற்றுக்கொண்டான். மூணாவது துஆ, allah இதேக பாதும் அலா பாது, இறைவா என்னுடைய உம்மத்துமார்கள் ஒருவருக்கொருவர் அடி போட்டு சண்டை போட்டு சண்டை சச்சரவுகள் செய்து என்ன செய்யக்கூடாது, அடித்துக் கொள்ளக்கூடாது. அவர்களெல்லாம் இது போன்ற சண்டைகள் இல்லாமல் வாழ வேண்டும், அதற்கு நீ வழிவகை செய் என்று நான் கேட்க விரும்பினேன். உடனே அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், இதை தடுத்துட்டான். நபி இந்த துவாவை கேட்காதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சண்டை சச்சரவு முஸ்லிம்களுக்கு மத்தியில வரும்னு அர்த்தம். இந்த துவாவை கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டான். மேல ரெண்டு துவாவை கபூல் செய்துட்டான். இந்த துவாவை கேட்டு கபூல் செய்யாமல் போய்விடக் கூடாது என்பதற்காக நபியே நீங்கள் என்ன அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்வுடைய கல்புல மூணாவது துவா என்ன இருக்குன்னு தெரியும், இந்த மூணாவது துவாவை நீங்கள் செய்ய வேண்டாம். ஏன்னா என்னுடைய தகுதியில கதா கதிர்ல இந்த சண்டை சச்சரவுலாம் முஸ்லிம்களுக்கு மத்தியில வரும் என்றுதான் இருக்கிறது என்ற கருத்தை அல்லாஹ் தாலா சொன்னான். இது திர்மிதி ஷரீஃபில இந்த ஹதீஸ் வருகிறது. அப்ப அல்லாஹ் தாலா தடுத்ததை போல அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சியின் கடைசி காலத்திலே முஸ்லிம்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு, பித்னா, குழப்பம் ஏற்பட்டு ஒருவருக்கு ஒருவர் அடித்து கொண்டு கடைசியில துன் நூரைன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹலீஃபா, மூன்றாவது ஹலீஃபா அமீருல் முஃமினீன் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே கொலை பண்ணிட்டார். இது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் கடைசி காலத்தில் நடந்தது. அடுத்து அதற்கு வீரப்புலி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ஹைதரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்துல சஹாபாக்கள் மத்தியில சண்டை நடந்தது, முஸ்லிம்களுக்கு மத்தியில. அதெல்லாம் நமக்கு தெரியும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பார்ட்டி, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் ஒரு பார்ட்டியா இருந்து சண்டை போட்டதெல்லாம் தெரியும். அப்ப அவங்க எல்லாம் அந்த எதுக்கு சண்டை போட்டாங்கன்னா பொறாமையினால சண்டை போடல, இந்த ஆட்சி விஷயத்தில் ஏற்பட்ட நீதி இது போன்ற விஷயங்களுக்கு சண்டை போட்டாங்க, அது வேறு விஷயம். ஆக ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி முஸ்லிம்கள் மத்தியில சண்டை சச்சரவு வரும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தின் கடைசியில முஸ்லிம்களுடைய உரையிலிருந்து உருவப்பட்ட அந்த வாள் இன்னமும் உள்ள வைக்கப்படலை. சண்டை உலகம் பூரா, இன்னைக்கு இந்த நாடு, நாளைக்கு அந்த நாடு, அடுத்து அந்த நாடு, இப்படி முஸ்லிம்களுக்கு மத்தியில சின்னதாகவோ பெரிதாகவோ சண்டை என்ன செய்யுது, நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்ப மேலே சொன்ன அந்த விஷயத்துக்கு நாம இப்ப வருவோம். ரசூலுல்லாஹ் செய்ய வேண்டிய 3 துவாவில 2 துவாவை allah கபூல் செய்தான். மூணாவது துவாவை நபியே நீங்க கேட்காதீங்கன்றார். என்ன நீங்க கேட்டு நான் கபூல் செய்யாம இருக்க கூடாது என்பதுதான் அந்த ஹதீஸுடைய கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குல் ஹுவல் காதிரு அலா அன் யபாஸ அலைக்கும் மின் அஸாபிக்கும் அவ் மின் தஹ்தி அர்ஜுலிக்கும் அவ் யல்பிஸக்கும் ஷியான் வ யுதீக பஅதக்கும் பாஸ பஅத் அப்படின்னு ஒரு ஆயத்து இருக்கு quran ல, 7வது ஜுஸ்ல சூரத்துல் அன்ஆம்ல. இந்த ஆயத்து இறங்கும் போது இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்ன? குல் ஹுவல் காதிரு அலா அன் யபாஸ அலைக்கும் அஸாப மின் ஃபௌகிக்கும். நபியை நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்க, அல்லாஹ்வாகிய நான் நினைச்சா தலைக்கு மேல இருந்து திடீர்னு அதாப இறக்கிடுவேன், உஷாரா இருக்க சொல்லுங்க அப்படின்னா. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவுது பி வஜ்ஹிஹி, யா allah உன்னுடைய தாத்தை கொண்டு உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு இது கொண்டு அதாபுகள் எல்லாம் என்னுடைய உம்மத்துமார்களுக்கு ஒட்டுமொத்தமாக வராமல் இருப்பதற்கு உன்னிடத்தில் வேண்டுகிறேன் அப்படின்னாங்க. அவன் தாத்தி அர்ஜுனிக்கும் அடுத்து allah சொன்னான், நான் நினைச்சா மக்களுடைய காலுக்கு அடியிலிருந்து அதாப அனுப்பிடுவேன் அப்படின்னா. இப்ப பூகம்பம்னா எப்படி ஏற்படுது? காலுக்கு அடியிலிருந்து தானே ஏற்படுது. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மண்ணு உள்ள சொறி வாங்கி எடுத்தா என்ன ஆகுறது? பூமிக்குள்ள நான் அமைக்கிடுவேன். அப்ப ரசூலுல்லாஹ் அப்பவும் சொன்னாங்க, அவுது பி வஜ்ஹிஹி, என்னுடைய உம்மத்துமார்கள்லாம் அப்படி ஆகிவிடக் கூடாது யா allah அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கடைசியில allah சொன்னா, அவர் யுதீக பாதக்கும் பாச பாது, சிலர் சிலரை என்ன செய்வார்கள், அடிப்பார்கள், உதைப்பார்கள், இது நடக்கும் அப்படின்னா. ஆதா ஐசர், இது சுலபமானதுதான், லேசானதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆமா, முதல் ரெண்டுக்கும் செஞ்சாங்க. ஒட்டுமொத்த உம்மத்தெல்லாம் என்ன செய்யக்கூடாது, மேல இருந்து அதாபு வந்து பழைய கூட்டத்தார்களுக்கெல்லாம் வந்த மாதிரி, அல்லது பூமிக்கு உள்ள இருந்து வந்து நூஹ் நபி கூட்டத்திற்கு பூமிக்குள்ள இருந்து தண்ணி வந்தது அல்லவா, இப்ப அந்த காரூன்லாம் பூமிக்குள்ள அழுத்தப்பட்டான் அல்லவா, இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் நவுது பில்லா நவுது பில்லா அவுது பிவஜிஹின்னு துவா செய்துட்டாங்க. ஆனா ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொள்றது இந்த விஷயத்துல பரவாயில்லை, இது பரவாயில்லைன்னு ரசூலுல்லாஹ் விட்டுட்டாங்க. இதே கருத்து புகாரி ஷரீஃபில் கூட வருது. லஸ்து அலைக்கும் அக்ஷா அன் துஷ்ரிகு பாதி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை சொல்றாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லஸ்து அக்ஷா அலைக்கும் அன் துஷ்ரிகு பாதி, என்னுடைய உம்மத்துமார்களே, எனக்கு பிறகு நீங்கள் கியாம நாள் வரை ஷிர்கு செய்வீர்கள், குஃபர் செய்வீர்கள் என்று நான் பயப்படவில்லை. ஆனால் அகாஃபு அலைக்கும் துன்யா அன் தனாஃபசு ஃபீஹா ஃபதக்துலு வதஹ்லிகு கமா ஹலக மன் கான கப்லக்கும். இந்த துன்யாவின் மோகத்திலே பதவிக்காக, பணத்திற்காக, பகட்டிற்காக நீங்கள் ஒருவருக்கொருவர் அடித்து சண்டை போட்டுக் கொள்வீர்கள். எந்த அளவிற்கு என்றால் கொலை கூட நடக்கும். பத்தகத்துலு கமா ஹலக மன் கான கபலக்கும், இதற்கு முன்னோர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக்கிட்டு கொலை செஞ்சு அலாக்கா போன மாதிரி உங்களிலும் அப்படி ஏற்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை உலகத்துல பல இடங்கள்ல நடக்கிறத நாம் பார்க்கிறோம். ஆனா புகாரியில வரக்கூடிய இந்த ஹதீஸ்ல உக்பத்து இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னதா சொல்கின்ற இந்த ஹதீஸ்ல இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் கேரண்டியை தந்தாங்க. என்ன கேரண்டி? லஸ்து அக்ஷா அலைக்கும் அன் துஷ்ரிகு பாதி, நான் இந்த உலகத்தை விட்டு போனாலும் கியாம நாள் வரை நீங்கள் ஷிர்கு செய்ய மாட்டீர்கள், குஃப்ர் செய்ய மாட்டீர்கள், ஈமானிலே தான் இருப்பீர்கள் என்ற கேரண்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் தந்தாங்க. ஆனா இன்னைக்கு வழிகட்ட வஹாபிகளும் வழிகட்ட இல்யாஸ் தீய தப்லீக் ஜமாத்துக்காரங்களும் என்ன சொல்றாங்க? மௌலூது ஓதுனா ஷிர்கு, பூமாலை போட்டா ஷிர்கு, தூரத்தில் இருக்கும் ஷேகை அழைத்தால் ஷிர்கு, இப்படி எல்லாம் சொல்லி ஷிர்கு பத்துவா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பேத்தனமான பத்துவா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லஸ்து அக்ஷா அலைக்கும் அன் துஷ்ரிகு பாதி, நீங்கள் ஷிர்கு செய்ய மாட்டீர்கள் என்று நான் சொல்கிறேன் என்று சொன்ன பிறகு நீ யாருடா எங்களை பார்த்து ஷிர்கு குஃப்ரு சரிங்கன்னு சொல்றது? அப்ப மௌலூது என்பது கவிதையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது, மீலாது மேடை என்பது வசனத்தில் வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது, இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சஹாபாக்களே கவிதையிலே பெருமானார் அவர்களை புகழ்ந்தார்கள். நாம இன்னைக்கு கவிதையில புகழ்றோம், அதுக்கு பேரு மௌலூதுன்னு வச்சுக்கிறோம். என்ன பேர் வச்சாலும் கவிதையில சஹாபாக்கள் புகழ்ந்ததுனால நாம கவிதையில ரசூலுல்லாவை புகழ்வது சுன்னத்தே சஹாபி, சஹாபிகள் நமக்கு காட்டிய சுன்னத்து, ரசூலுல்லாஹ் அதை ஆமோதித்ததனால் கபூல் செய்ததினால் சுன்னத்து நபி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய சுன்னத்து. இதை அல்லாஹ்வும் கபூல் செய்ததனால் ரசூலுல்லாஹ்வுக்கு இது விஷயமாக தடை வராததனால் சுன்னத்தே இலாஹி. அல்லாஹ் எப்படி நபியை புகழ்ந்தானோ அது போல நாம் புகழ்கிறோம் அல்லவா, அதனால சுன்னத்தே இலாஹி. சுன்னத்தை இலாஹி, சுன்னத்தை நபி, சுன்னத்தை சஹாபி, சுன்னத்தை அவுலியா, சுன்னத்தை சாலிஹி. மீலாது விழா நடத்துவது, மௌலூது ஓதுவது எல்லாமே மேலே கொண்ட நல்லோர்கள் நாதாக்களுடைய சுன்னத்தாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்னையும் உங்களையும் மாதிஹுர் ரசூலாக, ரசூலுல்லாஹை புகழக்கூடியவர்களாக, ஆஷிகே ரசூலாவாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பெரிய பிரியம் வைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த தீய தௌஹீத் ஜமாத்து, தீய தப்லீக் ஜமாத்து போன்ற தீய கூட்டங்களை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் காப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா நபி ஸல்லல்லாஹு.